செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உன் வராகி அம்மா குழந்தையை சந்திப்பதற்கு மனமகிழ்ச்சியோடு இந்த வராகி அம்மா இன்று வந்திருக்கின்றேன். தங்கமே, இந்த நாளில் என் குழந்தை உன் தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற வெற்றி வரங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, எந்த ஒரு அளவிற்கு உன் வாழ்க்கை உனக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சிகளும் உன்னை சுற்றி இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் சேர்த்து உன் தாயானவள் இந்த வராகினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் போது உன்னை என்னாலும் வாழ்க்கையின் உயரத்தில் மட்டுமே காண முடியும். இதற்கு மேல் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு நல்ல நிலையை நீ அடையத்தான் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கற்றுக் கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் எப்படி வாழ வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இதைவிட மேலாக எப்படி வாழக்கூடாது, யாரை போல் இருக்கக்கூடாது என்பதையும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த உலகத்தில் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இருக்கின்ற மனிதர்களின் வீழ்த்துவதற்காக உன்னுடைய மனதைத்தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். உன்னுடைய மனது தெளிவாக இருந்தால் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் யார் என்ன நோக்கத்தோடு உன்னோடு பழகுகின்றார்கள் என்பதை தெளிவாக கவனித்து விட வேண்டும். இந்த கவனிப்பு இல்லாமல் தான் இங்கு நிறைய பேரிடம் ஏமாற்றங்களை கண்டு என் பிள்ளை மனவேதனையில் அடிக்கடி இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று உன்னுடைய உடைச்சலுக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வணங்கி என் தங்க பிள்ளை இந்த நாளில் அவரை வழிபடு. வழிபடும் போது அவரினிடமிருந்து உனக்கான அத்தனை தேவைகளும் நிறைவேற்றி கொடுக்கப்படும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் தெய்வம் ஒன்றே துணை என்று நிற்பவனுக்கு தெய்வம் என்னாலும் ஒரு நாளில் நிச்சயமாக கை கொடுத்து விடும் என்பதை முதலில் முழுமையாக நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். உனக்காக யாருமே அதை செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, தெய்வம் உனக்கு எத்தனை அருளையும் அன்பையும் அள்ளி கொடுத்தாலும் நீ நினைத்தால் மட்டும்தானே உன்னுடைய வெற்றியோ நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே உன்னுடைய மனதிலிருந்து மாற்ற முடியும் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் ஜெயித்தவனுக்குத்தான் அடுத்த ஜென்மம் என்கின்ற பயம் இருக்கும். ஆனால் தோற்றவனுக்கு கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டும் என்ற நம்பிக்கை நிச்சயமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் தோல்வி வந்தால் நீ பயப்படக்கூடாது. வெற்றியை நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. தவறை நினைத்து தவறை சுட்டி காட்டாமல் ஒருவரிடம் நீ அடிக்கடி இருப்பதை விட ஒருவர் செய்கின்ற தவறை சுட்டி காட்டி நீ எதிரடியாக வாழ்வது மேல் என்பதை எப்போதுமே புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஆயிரம் பேரிடம் நீ யோசனைகளை கேட்கலாம். ஆனால் முடிவு என்பது நீ மட்டும்தான் எடுக்க வேண்டும். நீ முயற்சி செய்து கொண்டே இருப்பாயானால் அந்த முயற்சியில் தோல்வி கூட உன்னை கண்டு ஒரு நாள் பயந்து ஒதுங்கி நிற்கும். அது உன்னிடத்தில் தோற்று போகும் என்பதையும் நீ மறந்து விடாதே. உயர்வான நம்பிக்கை கொண்டவனுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல செயல்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் சில விஷயங்களை எப்போதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் தெய்வம் உன் வாழ்க்கையில் வந்தாலும் உனக்கு எத்தனை எத்தனை ஆசைகளை சொல்லி கொடுத்தாலும் சில விஷயங்களை நீயாக மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கத்தினுடைய சிங்கத்தினுடைய இரையாக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த மான்களுக்கு வேகமாக ஓடக்கூடிய அந்த கால்களை கடவுள் படைத்திருக்க மாட்டார். அதுபோலதான் பிரச்சனைகள் உனக்கு கொடுக்கின்ற நாம் சமாளிக்கும் திறமைகளையும் அதை எப்படி வென்று வெளியே வர வேண்டும் என்கின்ற புத்தியையும் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. அதனால் அதை கண்டு உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் இருக்கட்டும். வாழ்க்கையில் இன்னொருவரை போல இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னுடைய அடையாளம் என்னவென்பதையும் முதலில் நீ புரிந்து உருவாக்கு. மற்றவர்கள் போல வாழ நினைத்து உனக்கென்று இருக்கின்ற தனித்துவத்தை ஒரு நாளும் நீ இழந்து விடாதே. இப்போது இந்த வாழ்க்கை உன்னை மாற்றி கொண்டு இருக்கின்றது என்பதையும் எப்படி தெரியுமா? நீ மாறிவிட்டாய் என்பது சொல்வதை விட பல வலிகளும் வேதனைகளும் உன்னை மாற்றி இருக்கின்றது என்பதை நிரசனமான உண்மையும் கூட. என் தங்கமே, இந்த மாற்றம் உன்னை பக்குவப்படுத்தி இருக்கின்றது. இனிமேல் எப்படியானாலும் இந்த மாற்றங்களை கொண்டு எதை வேண்டுமானாலும் எதிர்கொள்ளலாம் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை உருவாக்கி இருக்கின்றது. வாழ்க்கையில் ஒருபோதும் என் பிள்ளை நீ யாரிடத்திலும் நின்று கொண்டு விவாதம் செய்து கொண்டிருக்காதே. ஏன் தெரியுமா? ஒருவேளை அந்த விவாதத்தில் நீ தோற்றிருப்பாயானால் ஒரு நண்பனை நீ இழந்து விட்டாய். நீ அந்த விவாதத்தில் ஜெயிச்சிருப்பாயானால் ஒரு எதிரியை சம்பாதித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, இரண்டு உனக்கு நிச்சயமாக தேவையில்லாத ஒரு விஷயங்கள் தான். தேவையில்லாத விஷயத்திற்கு விவாதம் செய்யாதே என்றுதான் உன் அம்மா உன்னிடம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். நிச்சயமாக இன்று நீ ஒரு விஷயத்தை தெளிவாக செய்ய வேண்டும் என்று புரிந்து கொள். மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். செலவழிப்பதற்கு ஒரு ரூபாய் சில்லறை கூட இல்லாமல் நீ வீட்டில் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நேரத்தில் உனக்கு தெரியும், வீணாக செலவழிக்கவில்லை. அந்த பணத்தினுடைய அருமை பணத்தை தேவையில்லாமல் செலவு செய்யாதே. உன்னுடைய தேவைக்கு மட்டும் அது பயன்படுத்த வேண்டும். அதிகமான சேமிப்பினை என் குழந்தை நீ உருவாக்கு. உனக்கு போக போக அதிகமாக இருந்தால் யாரும் கேட்டால் அவர்களுக்கு கொடுத்து நீ உதவு. என் தங்கமே, கடனாக அல்ல. நான் சொல்வது ஒருவருக்கு முன்னால் முடிந்த உணவை வாங்கி கொடுத்து உதவு. பத்து ரூபாய் இருபது ரூபாய் என்று ஏதேனும் ஒரு தேவைக்கு கொடுக்கின்றாயோ சொல்கின்றாயோ கடனாக கொடுத்து விடு. அதை வாங்க முடியாமல் திணறவும் செய்யாதே. என் தங்கமே, உனக்கு பிடித்தவரிடம் அன்பாக இருப்பதை விட முதலில் உண்மையாக இருக்க பழகு. பகல் என்றால் அன்பை விட இந்த உண்மை அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அது அதிகமான ஆழமானது கூட. அதை எப்போது மற்றவர்களுக்கு என் பிள்ளை நீ கொடுக்கின்றாயோ அப்போது உனக்கு அது உண்மையானதாக திரும்ப வரும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, உனது ரகசியங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் யாரேனும் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்கள்தான் ஒரு நாள் உனக்கு பிரச்சனைகளையும் வரும்போது உன்னுடைய எதிரியாக மாறி நிற்பார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. வரும்போது என் குழந்தை நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாளும் உனக்கென்று உனக்கென்று சில விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு நம்பிக்கையான விஷயம்தான். என்ன தெரியுமா? சுற்றி இருப்பவர்கள் எதிரியாக இருக்கிறார்கள் என்று நினைத்தால் நீ உன் வாழ்க்கையில் வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அதாவது ஒரு எதிரி உன்னை பார்க்கிறார் என்றால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஒரு கூட்டமே உன்னை சுற்றி நின்று கொண்டிருக்கின்றது, எதிர் உன்னை மறைத்து முறைத்து முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் என் தங்க பிள்ளை நீ வளர்த்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அந்த அர்த்தம் உன்னுடைய முன்னேற்றம்தான் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, ஆயிரம் தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உனக்கு இருக்கின்றது. அந்த போராட்ட குணம் நிச்சயமாக உன்னை ஒரு நாள் வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னிலையில் வெற்றியாளராக மாற்றும் என்பதை புரிந்து கொள். இந்த வெற்றி உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அதிசக்தி வாய்ந்த நாளில் நான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக உயர்த்தி காட்டப் போகின்றேன். என் பிள்ளையே, இன்று தைப்பூச திருநாளும் நாளில் நீ முருகப்பெருமானுக்கு தீபத்தை ஏற்றி வழிபடு. இந்த முருகப்பெருமானின் ஆசியும் அருளும் நிச்சயமாக என் குழந்தைக்கு உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு வழிபடுவதனால் இன்னைக்கு தைப்பூச திருநாளில் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வந்திருக்கின்ற முருகப்பெருமானுக்கு நீ இனிப்பில் பிரசாதம் வைத்து சர்க்கரை பொங்கலாவது பால் பழமாவது வைத்து அவருக்கு நெய்வேதம் செய்து நீ வழிபட வேண்டும். முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் எப்போதும் என் குழந்தைக்கு உண்டு. குழந்தைக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.